எங்கள் தினசரி அப்பம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாய் இருக்கிறதோ அந்த தடைகளை எல்லாம் உடைக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார். பலவிதமான தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படாமல் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழலில் கலங்கி போய் சோர்வுடன் இருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக உள்ள பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது நேராக்கப்பட்டு கரடுமுரடானவை சமமாக்கப்படும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக உள்ள எல்லா தடைகளையும் அகற்றிப் போடுவார்.